World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா மற்றும் பட்டமளிப்பு விழா 2023 2024.
விழா நடைபெறும் நாள் மாசி மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதி, 24/2/2024 சனிக்கிழமை, 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 நாட்கள்.
உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து இரண்டாம் முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் BK Pavayammal திருமண மண்டபம், பெரிய காடு, காவேரி RS road, Pallipalayam, Namakkal மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் PhD Erode அவர்களின் நல்லாசியுடன்
விழா தலைமை ஜோதிட பீஷ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு மருதமலை குருஜி கே சுப்பிரமணியம் PhD astro அவர்கள், கோவை.
விழா முன்னிலை நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
நாடி ஜோதிட சக்கரவர்த்தி ஜோதிட விதூர் உயர்திரு மணியன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட நவாம்ச பேராசிரியர் உயர்திரு அபய சீதாராமன் அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி KR Manthirachalam அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், Kovai.
Business partner online astro TV. இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
ஜோதிட சாதனையாளர்களை கௌரவிக்க வருகை தரும் சிறப்பு அழைப்பாளர்கள் ஜோதிட சூரியன் யதார்த்த ஜோதிடர் உயர்திரு செல்வி தாமு அவர்கள், சென்னை.
ஜோதிட சந்திரன் பஞ்சபட்சி சக்கரவர்த்தி உயர்திரு டாக்டர் சிவசுப்பிரமணியம் அவர்கள், கோட்டையூர்.
ஜோதிட அங்காரகன் பஞ்சாங்க வித்தகர் உயர்திரு டாக்டர் அருள்வேல் அவர்கள், திண்டுக்கல்.
ஜோதிட அறிவன் ஜோதிடத்தின் தங்க மகன் உயர்திரு தங்கப்பாண்டியன் அவர்கள், கோவில்பட்டி.
ஜோதிட பிரகஸ்பதி பஞ்சாங்க நிபுணர் உயர்திரு சபரி சதாசிவம் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட வெள்ளி வாஸ்து கலைமாமணி உயர்திரு நவமணி சண்முகவேலு அவர்கள், மதுரை.
ஜோதிட பெரியவர் பாரம்பரிய பேராசிரியர் உயர்திரு பூசி பெரியசாமி அவர்கள், கோவை.
ஜோதிட பிரம்மாண்டம் ஜோதிட நல்லாசிரியர் உயர்திரு சின்னராஜ் அவர்கள், திண்டுக்கல்.
ஜோதிட மெய்ஞானம் கைரேகை பேராசிரியர் உயர்திரு தங்கவேல் அவர்கள், சின்னாளப்பட்டி.
சிறப்பு விருந்தினர் தென்காசி திருமகள் வில்லுப்பாட்டு இளவரசி செல்வி மாதவி அவர்கள், தென்காசி.
விழா ஒருங்கிணைப்பாளர்கள் ஜோதிடர்களின் விடிவெள்ளி உயர்திரு முத்துப்பாண்டி அவர்கள், கோவில்பட்டி.
ஜாமக்கோள் சக்கரவர்த்தி உயர்திரு சிவகாளீஸ்வரன் அவர்கள், கருமத்தம்பட்டி.
ராஜநிலை பேராசிரியர் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள், பவானி.
வாஸ்து சாம்ராட் உயர்திரு சரவணபவ பரணி பாரதி அவர்கள், பிலிக்கல் பாளையம்.
கௌரவ சிறப்பு அழைப்பாளர்கள் அன்னதான பிரபு உயர்திரு பூபதி அவர்கள், அகிலா சில்க்ஸ், ஈரோடு.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் கணியர் AN Rajasekaran அவர்கள், திருப்பூர்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பி ஆத்மா அவர்கள், கோவை.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பிருகு பிரபாகரன் அவர்கள், பழனி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் வேலுச்சாமி அவர்கள், மதுரை.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு டாக்டர் ஹரிஷ் ராமன் அவர்கள், சென்னை.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சனி வாழ்க குணசேகரன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட பவளம் உயர்திரு பவளக்கண்ணன் அவர்கள், விருதுநகர்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு ஈஸ்வரன் அவர்கள், ஆட்டையாம்பட்டி பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கம்.
பெயரியல் வித்தகர் உயர்திரு NG Kumaran அவர்கள், மதுரை.
சங்கு பிரசன்ன வித்தகர் உயர்திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள், மதுரை.
பிரசன்ன வித்தகர் உயர்திரு அம்சி விவேகானந்தன் அவர்கள், தேங்காய்பட்டினம்.
உலகியல் ஜோதிட ஜாம்பவான் உயர்திரு பாலாஜி ஹாசன் அவர்கள், சேலம்.
வாழ்த்துரை வழங்குபவர்கள் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள், சென்னை.
ஜோதிடர் உயர்திரு பண்டிட் பாலசுப்பிரமணியம் அவர்கள், சென்னை.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ பாலா அவர்கள், வேலூர்.
ஜோதிடர் உயர்திரு டாக்டர் கணேசன் அவர்கள், திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு மகாஞானமூர்த்தி அவர்கள், சங்ககிரி.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ சக்தி அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு நந்தா துரைசாமி அவர்கள், தம்மம்பட்டி.
ஜோதிடர் உயர்திரு வாஸ்து ஈஸ்வரன் அவர்கள், குமாரபாளையம்.
ஜோதிடர் அஸ்ட்ரோ உயர்திரு தென்னரசு அவர்கள், நாமக்கல்.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ சக்தி குரு அவர்கள், நாமக்கல்.
ஜோதிடர் உயர்திரு குரு நாகராஜன் அவர்கள், சிவகாசி.
ஜோதிடர் உயர்திரு யோகி முருகன் அவர்கள், வடலூர்.
ஜோதிடர் உயர்திரு சடையப்பா அவர்கள், திண்டுக்கல்.
ஜோதிடர் உயர்திரு தங்கராஜ் அப்பா ஜோதிடம் அவர்கள்.
ஜோதிடர் உயர்திரு ராஜேந்திரன் அவர்கள், குன்னத்தூர்.
ஜோதிடர் உயர்திரு சதீஷ்குமார் அவர்கள், சேலம்.
ஜோதிடர் உயர்திரு ராஜேந்திரன் சுவாமிகள் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு வேணுகோபால் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு பாலச்சந்தர் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு பிளட் சிவக்குமார் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு பாலமுருகன் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள், ராசிபுரம்.
ஜோதிடர் உயர்திரு அரங்கநாதர் அவர்கள், பழனி.
ஜோதிடர் உயர்திரு சிவ மகாதேவ் அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு திருப்பதி ராஜா அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் பட்டுக்கோட்டை.
ஜோதிடர் உயர்திரு JP Senthil அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு சின்னச்சாமி அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு ராமஜெயம் ராமநாதன் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு அம்பானி ராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஜோதிடர் உயர்திரு விஜய் அவர்கள் குமாரபாளையம்.
ஜோதிடர் உயர்திரு வடிவேல் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் உயர்திரு சி கந்தசாமி அவர்கள் வெப்படை.
ஜோதிடர் உயர்திரு சந்திரன் அவர்கள் பரமத்தி.
ஜோதிடர் உயர்திரு சந்திரசேகர் அவர்கள் சென்னை.
ஜோதிடர் உயர்திரு சி சுந்தரவேல் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு முருகேசன் அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு நாகலிங்கம் அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு துரை அவர்கள் வடலூர்.
ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் உயர்திரு அகிலன் அண்ணாதுரை அவர்கள் நெல்லை.
ஜோதிடர் உயர்திரு மணியரசு அவர்கள் தேனி.
ஜோதிடர் உயர்திரு ஆரோமிரா ஹரி அவர்கள் தம்மம்பட்டி.
ஜோதிடர் உயர்திரு சரவடி சரவணன் அவர்கள் பெருந்துறை.
ஜோதிடர் உயர்திரு தனசேகரன் அவர்கள் ராமநாதபுரம்.
ஜோதிடர் உயர்திரு வினோத் அவர்கள் மானாமதுரை.
ஜோதிடர் உயர்திரு கும்பம் சக்திவேல் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு சதாசிவம் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு கருணாநிதி அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் உயர்திரு முத்துக்குமார் ராஜா அவர்கள் மதுரை.
ஜோதிடர் உயர்திரு டாரட் கார்த்திகேயன் அவர்கள் மதுரை.
ஜோதிடர் உயர்திரு ஏழுமலை அவர்கள் கள்ளக்குறிச்சி.
ஜோதிடர் உயர்திரு சின்னத்துரை அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு நாடி சரவணா அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு KR Saravanan அவர்கள் குமாரபாளையம்.
ஜோதிடர் உயர்திரு விஜயன் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு செந்தில்குமார் அவர்கள் பெருந்துறை.
ஜோதிடர் உயர்திரு விஜயகுமார் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் உயர்திரு நாராயணன் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு பி பழனிசாமி அவர்கள் சங்ககிரி.
ஜோதிடர் உயர்திரு இரா பழனிசாமி அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு சூரிய ஜெயவேல் அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு KV Kannan அவர்கள் கல்வடங்கம்.
ஜோதிடர் உயர்திரு பரணி பாலகிருஷ்ணன் அவர்கள் கல்வடங்கம்.
ஜோதிடர் உயர்திரு அபிராமி சேகர் அவர்கள் மதுரை.
ஜோதிடர் உயர்திரு TS Ganeshkumar அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு ஸ்ரீராம் அவர்கள் மயிலாடுதுறை.
ஜோதிடர் உயர்திரு ராஜாசங்கர் அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி ரோசலின் ராணி அவர்கள் சேலம்.
ஜோதிடர் திருமதி ஜெயந்தி அவர்கள் சென்னை.
ஜோதிடர் திருமதி கனகாம்பாள் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி குரு கனிமொழி அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி மணிமேகலை அவர்கள் கரூர்.
ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி மலர்கொடி அவர்கள் நாமக்கல்.
ஜோதிடர் திருமதி கோமதிமா அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி மகேஸ்வரி அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் திருமதி காளீஸ்வரி அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி லட்சுமி சிவா அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி டாக்டர் எஸ் சண்முகப்பிரியா அவர்கள் பவானி.
ஜோதிடர் திருமதி பூங்கொடி அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி மல்லிகா அவர்கள் கரூர்.
ஜோதிடர் திருமதி கவிதா சக்திவேல் அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி பரிபூரணம் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் செல்வி பவித்ரா அவர்கள் நாமக்கல்.